ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். samayalisai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இது வந்து மணத்தக்காளி கீரை நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா உங்ககிட்ட, மணத்தக்காளி கீரை வந்து மேலேருந்து எடுத்துகிட்டு வந்தோன்னே அந்த மீன் மணத்தக்காளி கீரை பருப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். அது பார்க்கலாம் அப்புறமா. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நெல்லிக்காய் நெல்லிக்காவை அவிச்சு நம்ம தேன் நெல்லிக்காய் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த தேன் நெல்லிக்காய் அவிஞ்சதுக்கப்புறம், இந்த நெல்லிக்காய் அவிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன ப்ராசஸ் அடுக்க அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோன்றதை அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சாதமும் வெந்துருச்சு. சாதத்தை வடிச்சிடலாம். இப்போ வச்ச நெல்லிக்காய் வேக வச்சிருந்தோம்ல, அதுவும் நல்லா வெந்து இது பாருங்கள் எப்படி மலர்ந்து சூப்பராக வெந்துருச்சு. இது நெல்லிக்காய் தேன் நெல்லி. தேன் நெல்லினா தேன்லேயே செய்கிறது இல்லை, இது தேன்னா வெல்லம். பாருங்கள், வெல்லம் வந்து காஞ்சிட்ருக்கு. ஏன்னா இது பாகு பதம் அதெல்லாம் கிடையாது, வெல்லம் கொதிக்கிற வரைக்கும் தான் கரையிற இதுதான். ஏன்னா அதில் நிறைய தூசி இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் வடிகட்டணும். அதனால் இது கரைஞ்சதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயை எடுத்து அதில் போட்டு தேன் நெல்லி ஊற வச்சு நம்ம சாப்பிட்றது செஞ்சு செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம் நம்மனா, வேப்பம்பூ துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வேப்பம்பூவு பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எங்கன்னா எங்கள் வீட்டிலேயே பக்கத்தில் மரம் இருக்குது, மாடியிலேருந்து அப்படியே பறிச்சது தான் இது. பாருங்கள், இது வேப்பம்பூவு, தேங்காய், கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, பூண்டு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. கடலைப்பருப்பு, உளுந்து இது எல்லாத்தையும் கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துட்டு அப்படியே நம்ம துவையல் மாதிரி அரைக்க வேண்டும். உப்பு போட்டு துவையல் மாதிரி அரைக்கணும், அவ்வளோதான். இது வேப்பம்பூ துவையல் அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துவையல் அரைச்சதுக்கப்புறம் என்ன டேஸ்ட்டில் இருக்குது, ஏன்னா இது வரைக்கும் பண்ணதில்லை, அதனால் என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இந்த உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு இதை நல்லா வறுத்துக்கணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த தேன் நெல்லிக்காய் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். வெல்லத்தில் நல்லா வடிகட்டி நல்லா வெல்லத்தில் வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். இதை வேக வச்சுட்டு ஒரு நல்லா ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் கண்டெய்னரில் ஊற்றி வச்சிட்டோம்னா அது ஊறிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்று நம்ம டெய்லி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே வந்து கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா, பூண்டு வறுத்துட்டோம். இப்போ இதோடையே இந்த தேங்காவையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துட்டு நெய் ஒரு ஸ்பூன், கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வேப்பம்பூ கொஞ்சம் வேப்பம்பூவையும் போட்டு வறுத்துக்கலாம். புளி புளி ஒரு ஒரு கொட்டை. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த வேப்பம் பூவில் ஒரு வாசம், வேப்பம் ப மரத்தில் ஒரு இலையிலலாம் ஒரு வாசனை இருக்குது பார்த்தீங்களா? அந்த வாசனை இந்த பூவுலேயும் இருக்குது. அந்த பூ நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வந்து இதை வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. கா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு துவையல் அரைக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த வறுத்து வச்ச எல்லாத்தையும் எடுத்து இதில் இப்போ போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த துவையல் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்கும் இதுக்கு லைட்டாக தாளிப்பு கொடுத்துடலாம். என் ஆயில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை என்ன ஆயிடுச்சுன்னா நேற்று எல்லாத்தையும் மிளகாத்தூள் போட்டு அரைச்சதுனால எனக்கு கருவேப்பிலை இல்லை. காஞ்ச மிளகா மட்டும் போட்டு தாளித்து இதை ஊற்றிடலாம். சூப்பரான சூப்பரான வேப்பம்பூ துவையல் ரெடி. ஏன்னா கீரை மணத்தக்காளி கீரை வெந்துட்டுருக்கு, அதுக்கு கேரட் பீன்ஸு பொரியல், அது கூடவே வந்து முருங்கைக்காவும் வறுக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். என்னென்னா கேரட் இப்போது மணத்தக்காளி கீரைக்கு சைடிஷ் என்னென்னா கேரட் பீன்ஸ் பொரியல். அதுக்கு தேவையானது கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு இப்போ தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்றதை காட்டுறேன். இப்போ கேரட் பொரியலுக்கு கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்ச உடனே எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, இந்த தேன், அப்புறம் ஒரே ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், இப்போ நம்ம வெறும் கேரட் மட்டும் போட்டிருந்தோம்னா இதுக்கு தண்ணி ஊற்றணுன்ற அவசியமே இல்லை. கொஞ்சம் பீன்ஸும் போட்டிருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தண்ணி இருக்கும், அவ்வளோதான் நான் ஊற்றுறேன். அதை கொஞ்சம் ஊற்றி சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெலாம் சுருண்டுருச்சு. மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ நமக்கு இந்த தேன் நெல்லிக்காவும் வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. சுண்டி வந்தோடனே எடுத்து இறக்கிடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேகட்டும். மிளகாத்தூள்லாம் போட்டு செஞ்சோன்னா கீரை வந்து அவ்வளோ காரம் இருக்காது. அதனால தான் கேரட் கொஞ்சம், கேரட் பீன்ஸே இது காம்பினேஷனே கிடையாது. சரி அது இருக்கவே செஞ்சிடலான்னு செஞ்சேன். அதனால தான் சரி கொஞ்சம் காரமாக செஞ்சோன்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம எல்லாமே இன்றைக்கி செஞ்சு முடிச்சாச்சு. என்னென்னு பார்க்கலாமா? சூடாக சாதம், சுட சுட சாதம், கேரட் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், வேப்பம்பூ துவையல். கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கிறேன், ரொம்ப வலுவலுன்னு அரைக்கல. வேப்பம்பூ துவையல் வந்து மணத்தக்காளி குழம்பு, மணத்தக்காளி கீரை சூப்பராக இருக்கும் மணத்தக்காளி கீரை. இது வந்து க்ரீன் ஆப்பிள். இது என்னென்னா இது கஞ்சி தண்ணி, பழைய கஞ்சி தண்ணி. பழைய கஞ்சி தண்ணி வந்து நான் இப்போ வெயில் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கொஞ்சம் சாதமாக இருந்தாலும் அதை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடுறது. ஏன்னா அந்த பழைய தண்ணியை குடிக்கும்போது நமக்கு நல்லா ஹீட்டு வந்து ரொம்ப நல்லா இறங்கிடும் அதுன்றதுனால. இது என்னென்னா நம்ம இப்போ செஞ்சோம்ல நெல்லி, தேன் நெல்லி, அதுதான் எல்லாமே செஞ்சாச்சு. சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குன்னு இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.